அப்புறம் வந்து மோடியை சொல்கிற அவன் பிராடு, மோசடி கும்பலின் தலைவர், சனாதனத்தின் தலைவர், ஒரு கொடியை கூட ஊன விட மாட்டேன், இந்த மண்ணில் கால் வைக்க விட மாட்டேன், யார் விட்டாலும் நான் விட மாட்டேன், அப்படியே பம்மி நிற்கிறேன். எல்முருகன், நயினார் நாகேந்திரன் இவங்கெல்லாம் அடக்க ஒடுக்கமாக நிற்கிறாங்கன்னா ஒரு ஒரு கட்சியின் தலைவர், இவங்க வந்து RSS, okay fine, நீ ஏன் அடங்கி நிற்கிற?
ம். ம். சார், அவர் அடங்கியெல்லாம் என்ன மாதிரி தெரியல சார். அங்கேயே மீசை முறுக்குனார் சார்.
இப்படி இப்படி பொத்தி நின்னாரு. மீசை முறுக்கிறது அவருக்கு ஒரு நோய்ங்க.
சார், அது அவரோட மேனரிசம் சார்.
ஒரு கொடியை கூட ஊண்ட விட மாட்டேன், பிடிங்க எறிவேன், புடுங்கனைய பார்த்தமே அப்படியே ஒரு புருஷன் முன்னாடி மாதிரி மிங்கிலாகி நிற்குது, இந்த கொடி பக்கத்தில் அந்த கொடி, அந்த கொடி பக்கத்தில் அந்த கொடின்னு. என்னது இது? யாரை ஏமாத்துற? சனாதனம் இந்த அதுன்னு தயவு செஞ்சு இதோட உருட்டாதீங்க. அந்த வார்த்தையை சொல்லுவதற்கு எந்த அருகதையும் கிடையாது. ஆரிய சனாதனத்தை விட திராவிட சனாதனம் மிகப்பெரியது, கொடியது. அதை விட ஓவர் பில்டப். என்னை வந்து துணை முதலமைச்சர் ஆக்குகிறோம் அப்படின்னு எடப்பாடியார் கூப்பிட்டாரு, அதிமுக இருந்து கூப்பிட்டாங்க.
ம்.
அவர் கூப்பிட்டாரு, ஏய் யாரு கூப்பிட்டா உன்னை? நான் தான் கட்சியின் பொதுச் செயலாளர், யார் உன்னை கூப்பிட்டா? இல்லை அது அதிமுக மாதிரி இருந்தது, அந்த கரவேஸ்லாம் பார்த்தா அப்படி தான் இருந்தது. என்ன பேச்சு இது? திருமாவளவனை ஒருமையில் பேசிவிட்டார்கள் புகார் கொடுக்குறிய, ஒரு பிரைம் மினிஸ்டர் கண்ணாமண்ணான்னு பேசுற, பிராடு, பிராடு கும்பலின் தலைவன், சீட்டிங் கும்பலின் தலைவன், எப்படி அது? நம்ம சிஎம் பேசிட்டா கொதிக்க மாட்டீங்க? அவர் காத்துக்கு போதோ இல்லையோ? ஐயோ நீங்க என்னை கேட்டுதான் காத்து கூட அண்ணா அறிவாலயத்துக்கு போவோம். யாரு கூட யார் சேரணும்னு யார் முடிவு பண்றது? இந்த மாதிரி தொத்திக்கிட்டு இருக்கிற ஆள் இல்லை எடப்பாடியார். ஒரு சாதாரண கிளை செயலாளராக தொடங்கி இன்றைக்கு ஒரு மாபெரும் இயக்கத்தை நடத்தி கொண்டிருக்கிறார். ஏய், எங்கள் கட்சி வச்சு தானே நீ போனீங்க, இவர் பெரிய புடுங்கி பாய், இவர் பாய்க்கு எந்த பாய்னா கொடுக்க வேண்டியதானே, வன்னியர் தானே, வன்னியருக்கு 1000 கட்சிக்கு இதில் அதில் போய் நீ வாங்க வேண்டியதானே, நொட்டனை பறையனை வச்சு என்ன நீ பறையனுக்காக என்ன பண்ண? இந்த ரெண்டு பேரும் சிந்தனை செல்வன் உட்பட, அந்த ஆளும் பறையர் கிடையாது, சிந்தனை செல்வன் உட்பட இந்த 3 பேரும் என்னையா நீங்கள் பேசுனீங்க?
ம்.
ஒரு டீட்டெயிலாக ஒரு அறிக்கை கொடுங்க. என்னை பொறுத்தவரைக்கும் திருமாவளவன் பிஜேபியின் ambassador.
Best properties and management, contact 7667008999.
Sir, Thirumavalavan அவர்கள் வந்து மோடி அவர்களுடைய மேடையில் கலந்துக்கிட்டாரு. கலந்துட்ட பிறகு சொல்லியிருந்தாரு, அவர் ஒரு பிரதமர், நான் ஒரு எம்பி, அதனால் நாங்கள் ஒரே மேடையில் இருக்கிறது இயல்பு தான்.
அப்படியா?
என்னோட தொகுதிக்கு உட்பட்ட பகுதியில் அவர் வந்தார், அதனால் நான் கலந்துக்கிட்டேன்னு சொல்லிட்டு சொன்னார். எப்படி பார்க்குறீங்க?
வேற என்ன சொன்னார்?
அவ்வளோதான் சார் சொன்னார்.
ஏதோ மகிழ்ச்சி கிழ்ச்சிலாம் சொன்னார்.
ம்.
ஆ சொன்னாரா?
ம், சொன்னார் சார்.
ஒரு அமித்ஷா வந்து டிஆர் பாலு கூட நடந்து வந்துன்னே இருப்பார்.
ம்.
ஒரு ஃபைலை கையில் வச்சுருப்பார். அப்படியே விறுவிறுன்னு வந்து இப்படி கிராஸ் கால் போட்டு இப்படின்னு யாரை பார்த்து
அமித்ஷா பார்த்து சொல்லுவார் சார்.
என்ன அந்த அந்த வணக்கத்தில் என்ன மயிராக இருக்குது?
ம்.
என்ன இப்போ என்னத்துக்கு இப்போ? ஏய் திரும்ப வந்து வணக்கம் போட்டார் பரவாயில்ல அப்படி அமித்ஷா நினச்சிக்கணுமா? உன்னை மெச்சிக்கணுமா?
ம்.
என்னது அது?
புரியுது.
அப்புறம் வந்து மோடியை சொல்கிற அவன் பிராடு, மோசடி கும்பலின் தலைவர், சனாதனத்தின் தலைவர், ஒரு கொடியை கூட ஊன விட மாட்டேன், இந்த மண்ணில் கால் வைக்க விட மாட்டேன், யார் விட்டாலும் நான் விட மாட்டேன், வேறு இன்னும் இங்கே என்ன போய் விட்டேன், அப்படியே பம்மி நிற்கிறேன்.
ம்.
எல்முருகன் மற்றவங்க ஒரு நயினார் நாகேந்திரன் இவங்கெல்லாம் அடக்க ஒடுக்கமாக நிற்கிறாங்கன்னா ஒரு ஒரு கட்சியின் தலைவர், இவங்க வந்து RSS, okay fine.
ம். ம். ம்.
நீ ஏன் அடங்கி நிற்கிற?
சார் அவர் அடங்கியெல்லாம் என்ன மாதிரி தெரியல சார். அங்கேயே மீசை முறுக்குனார் சார்.
இதை இப்படி இப்படி பொத்தி நின்னாரு. மீசை முறுக்கிறது அவருக்கு ஒரு நோய்ங்க, அது ஒரு நோய்.
சார் அது அவரோட மேனரிசம் சார் அது.
அது அதனால் அதை விட்டுருங்க.
ம்.
நோய்னா அது ஒரு அது பழக்கமாயிடுச்சு. இந்த என்ன சொல்கிறது, சொன்னோம்னா வேறு மாதிரியா இருக்கும். ஒரு சிலர் கையை அப்படியே விட்டுக்கினே இருப்பான். அந்த மாதிரி அது ஒரு மேனரிசம்னு வச்சுங்க. முதல்ல பெரிய மீசை என்பதே ஒரு இதயம் பலவீனமானவர்கள்னு ஒரு சயின்ஸ் இருக்குது.
ஓகே.
நீங்கள் பழகி பாருங்கள், இல்லை நீங்கள் படித்து கூட பாருங்கள், அதுக்காக தான் அர்த்தம்.
ம். ம்.
நமக்கு அது பிரச்சனை இல்லை. மீசை பெருசா சிறுசா அதே சிலப்போ இந்த ப்ரெஸ் மீட்டில் கூட இப்படி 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 என்னமா உள்ளே போய் 4 பேர் வெட்டி சாய்ச்சிட்டு வந்துட்டு இப்படி இப்படி அப்படின்ற மாதிரி என்ன அது சார்? மசுறு தானே அது.
ஆமாம்.
பெரும்பாலும் அது வந்து முன்னாடி கருப்பாக இருந்து இப்போ வெள்ளையாயிடுச்சு.
ம்.
அதில் போய் சாயம் பூசி வச்சுன்னுக்குறோம். இவ்வளோ தானே.
ம்.
சாயம் இல்லாமல் வெறும் மீசையாக இருந்துன்னு வச்சுக்க, வெள்ளை மீசையாக இருந்ததுன்னா அது பார்க்க ஒரு அதில் ஒரு மில்டன்ஸ் இருக்காது.
ஆமாம்.
அதுக்காக கருப்பு அந்த கருப்பு மையம் வாங்கி பூசி வச்சுக்கணும் இப்படி. அப்போ மீசையே இல்லாதவங்களாம் ஆம்பளை கிடையாதா?
புரியுது.
பிரபாகரன் அவர்கள் மீசை இல்லாமல் வெறும் கையை அப்படி கட்டி நிற்கிறார்.
ம். ஆமாம்.
இவர் ஒரு பெரிய மீசையை போட்டு லிப்டிக்கெலாம் போட்டு ஒரு பொம்மை துப்பை வச்சு இப்படி நிற்கிறாரு. என்னது இது? இன்னும் எவ்வளோ நாளைக்கு தான் நாங்களும் ஒன்றும் சொல்லக்கூடாது சொல்லக்கூடாதுன்னு பார்த்தா எவ்வளோ நாளைக்கு தான் அந்த நாடகம்?
ம்.
மேடையில் பார்த்தா அவன் வந்து திருட்டு போய் ஃப்ராடு அது இதுங்கிறது.
ம்.
யார் ஃப்ராடு கூட யார் போய் சேருவா சொல்லு? இப்போது நீங்கள் அந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கணும்னா அந்த நிகழ்ச்சி நடக்காதா?
ம். இல்லை கண்டிப்பாக நடக்கும்.
ஏய் எப்பா எம்பி வரலப்பா வேணாம்பா அப்படியா? ஒரு கொடியை கூட ஊண்ட விட மாட்டேன், பிட்டிங்க எறிவேன், புடுங்கனையே பார்த்தோமே, அப்படியே ஒரு புருஷன் முன்னாடி மாதிரி மிங்கிலாகி நிற்குதே, இந்த கொடி பக்கத்தில் அந்த கொடி, அந்த கொடி பக்கத்தில் அந்த கொடின்னு. என்னது இது? யாரை ஏமாத்துற? சனாதனத்தின் மொத்த உருவம். அதாவது ஒன்றும் இல்லைங்க, பாவிகளை ரட்சிக்க இயேசு வருகிறார்.
ம்.
மனமாற்றம் அடைவதற்கு, மனமாற்றம் செய்வதற்கு இயேசு வருகிறார்ல, அந்த மாதிரி இந்த சனாதன எதிர்ப்பாளர்களை ரட்சிக்க இயேசு வந்த மாதிரி மோடி வந்தார், மனமாற்றம் செய்தார், பாவிகளை ரட்சித்தார்.
ம். ம். ம்.
அவ்வளோதான்.
புரியுது சார். ராஜேந்திர பாலாஜி அவர்கள் கூட இது வந்து ஒரு அரசியல் காலத்தில் ஒரு திருப்பு முனைன்னு சொல்லிட்டு விமர்சித்தாரு. அதுக்கு வன்னியரசும் போட்டிருந்தாரு. இது எந்த திருப்பு முனையும் இல்லை, சனாதனத்துக்கு எதிராக நிற்கிற ஒரே சக்தி தமிழ்நாட்டில் விடுதலை சிறுத்தைகள் மட்டும்தான். நாங்கள் எப்போதும் எங்கள் கொள்கையிலிருந்து மாற மாட்டோம்.
ஜெய் இந்த சனாதனம் இந்த அதுன்னு தயவு செஞ்சு இதோட உருட்டாதீங்க.
ம்.
அந்த வார்த்தையை சொல்லுவதற்கு எந்த அருகதையும் கிடையாது.
சரி.
ஆரிய சனாதனத்தை விட திராவிட சனாதனம் மிகப்பெரியது, கொடியது.
ம்.
அதான் புரிஞ்சுதா? ஆரிய சனாதனம் இந்தியா முழுக்க இருக்கட்டும், இங்கே திராவிட சனாதனம் இருக்குதுல்ல, அதுதான் எங்களை வாட்டி எடுக்குது.
ம். ம்.
என்றைக்காவது ஒரு நாள் இதை பற்றி பேசியிருப்பியா? சும்மாவே இப்போ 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 சனாதனம்னா இவங்க என்ன தெரியுமா முடிவு பண்ணிட்டாங்க?
ம்.
சுயசாதி பற்று பிரசாதி நட்பு, இதுதான் சனாதனம் அப்படின்னு நேற்று இப்போ லேட்டஸ்ட்டாக பேச ஆரம்பிச்சிட்டார்.
ம். ம்.
சீசனுக்கு ஏற்ற மாதிரி காய்கறி விற்கிற மாதிரி பழம் விற்கிற மாதிரியே இப்போ வந்து இந்த சீசனில் இது என்னடா அது சுயசாதி பற்று பிரசாதி நட்புன்றானுவா, பறையெல்லாம் பறையனா வந்துடுவான் பொழுகுது, அப்போ நமக்கு வேலை இருக்காது பொழுகுது அப்படின்னு சொல்லி இப்போது யோ சுயசாதி பற்று கொள்ளாதீங்கய்யா சார். எந்த ஊர்லேயாவது எந்த தலைவராவது இப்படி பேசி பார்த்துருக்கோம்? டேய் உங்கள் அம்மாவா அம்மானாதுரா, என்ன சார் இது? இவ்வளவு கேவலமான அரசியலுக்கு நீ வந்துட்ட. நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் பிஜேபியோட நிற்காதாளா?
ம்.
சரி சொல்லுங்கள் பார்ப்போம்.
நிக்கல தான் சார். நிக்கல தான்.
2001 எங்கே நின்னீங்க?
கூட்டணியில வேலை செய்யல சார் அவங்க. பாவலன்னு இப்போ கூட சொன்னார் இதில்.
யார் என்ன வேலை செய்யலைன்னா ஒர்க் ஆகலையாம்மா?
ம்.
என்ன அர்த்தம்? மங்களூரில் நின்ற போது அங்கே இருக்கிற பிஜேபி அப்போ கொஞ்சம் கம்மியாக தான் இருப்பான்னு வச்சுக்கோங்க.
ம்.
அந்த பிஜேபிக்காரர்கள் திருமாவளவனுக்கு ஓட்டு போட்டுருவாங்களா, போட்டுருக்க மாட்டாங்களா? காரைக்குடியில் எங்கள் ஆளுங்க ஏய் திரும்ப சொல்லிட்டாருப்பா நம்ம தலைவர் அப்படின்னு விசிகா கட்சிக்காரனாவது
இல்லை, விசிகாவின் ஒரு வாக்கு கூட பாஜகவுக்கு போல.
எப்படி பார்த்தீங்க?
ம்.
ம் ஏய் லூசுங்களாடா நீங்கள்? இல்லை நீங்கள் லூசுங்களா, இல்லை எங்களை லூசுன்னு நினைக்கிறீங்களா?
ம்.
சரி போலியா? ஜார்ஜ் பெர்னாண்டஸுக்கு அம்பு சின்னத்துக்கு வாங்கிட்டு வந்து பாராளுமன்ற தேர்தலில் நின்னார்ல, ஆ அவன் நான் பால் விற்கிறவனா?
ம்.
ஆ சொல்லுங்கள், பால் விற்கிறவர்கிட்ட தான் வாங்கிட்டு வந்தோன்னு. ஆர்எஸ்எஸ் தானே அவர்?
ம்.
ஆ ஏய் உங்களுக்கு எல்லாம் இதை பற்றி பேசுறதுக்கு தகுதி இருக்கா? ஆ போய் வந்து அமித்ஷாவுக்கு முதல் பிறந்த நாள் நீங்கள் தானே சொன்னீங்க?
ம்.
ஆ சொன்னீங்களா இல்லையா?
சொன்னாங்க.
ஒரு முன்னாள் பிஜேபி தலைவர் வீட்டுக்கு சுண்ணாம்பு அடிச்சு கொடுத்தீங்களா இல்லையா? சங்கரமடத்தில் திருமாவளவனும் டாக்டர் கிருஷ்ணசாமியும் என்னை பார்த்து சங்கரமடத்தில் வந்து ஆசி வாங்கி போனார்கள் சங்கராச்சாரியார் சொன்னார்.
ம். ம். ம்.
கிருஷ்ணசாமி சொல்லிட்டார், ஒத்துக்கினார்.
ம்.
ஆமாம் நான் போனேன் சங்கரமடத்துக்கு போய் ஆசி வாங்கின்னு வந்தேன்னு சொன்னார்.
ம். ம்.
நீ சொல்லு, இல்லைன்னு சொல்லு. சனாதன எதிர்ப்பு, சங்கரமட இடிப்பு என்னென்னவோ சொல்கிறீங்கல்ல, சங்கரமடத்துக்கு நீங்கள் போனீங்களா இல்லையா?
ம். ம்.
ஆசீர்வாதம் எலுமிச்சை பழம் வாங்கிட்டு வந்தீங்களா இல்லையா? சொல்லு. ஒரு முறை பல ஆண்டுகளுக்கு முன்னால் எல் கணேசனை இவர் சந்தித்து பேசுகிறார்.
ம்.
ஒரு கட்டத்தில் எல் கணேசன் சொன்னார், ஆமாம் நான் திருமாவளவனை சந்தித்து நாங்கள் இருவரும் பேசிக் கொண்டிருந்தோம்.
ம்.
ஸோ நீ சொல்ல வேண்டியதானே? ஆமாம், அவர் அவர் சமூகத்தின் பிரதிநிதியாக வந்தார், நான் என் சமூகத்தின் பிரதிநிதியாக போனேன், பேசணும்.
ஓகே. ம்.
இப்போ என்ன அப்போ சொல்ல வேண்டியதானே? ஏன் பயம்? ஏன் மறைக்கிற சார்? மறைக்கிறனால அதில் ஏதோ ஒரு திட்டுத்தனங்குது இல்லை?
ம்.
சொல்லுங்கள்.
என்ன இன்னமும் காலாகாலத்துக்கு பிஜேபி எதிர்ப்பு, அதை விட ஓவர் பில்டப், என்னை வந்து துணை முதலமைச்சர் ஆக்குகிறோம் அப்படின்னு எடப்பாடியார் கூப்பிட்டாரு, அதிமுகலேருந்து கூப்பிட்டாங்க.
ம்.
அவர் கூப்பிட்டாரு, ஏய் யார் கூப்பிட்டா உன்னை? நான் தான் கட்சியின் பொதுச் செயலாளர், யார் உன்னை கூப்பிட்டா? இல்லை இல்லை, அது அதிமுக மாதிரி இருந்தது, அந்த கரவேஸ்லாம் பார்த்தா அப்படி தான் இருந்தது.
ம்.
என்ன பேச்சு இது? எல்லா கதவுகளையும் மூடி விட்டோம், ஏன் உன்னை கைப்பிடிச்சி தான் கதவு திறந்து சொல்லு.
ம்.
இந்த விஜய் கட்சியிலேருந்து இன்றைக்கி வந்தாங்க, அதிமுக தான் ரூல் அவுட் ஆகி போச்சு சொல்லிட்டாங்க அவங்க.
ஓகே. ம்.
இல்லை அதுலேருந்து இப்போ வந்தாங்க, இங்கே வந்தாங்க, இங்கே வந்தாங்க, இங்கே கூப்பிட்டாங்க. யார் நீ?
சார், திருமாவளவனுக்காக.
இன்னைக்கு சீமானை வழிமேல் விழி வைத்து காத்து கொண்டு இருக்கிறது எல்லா கட்சியும் ஒரு பேச்சுக்கு.
ம். ம்.
அந்த மாதிரி நடக்காது, அது சும்மா அது ஒரு வாதத்துக்கு வேணால் சொல்லலாம்.
ஓகே. ம்.
தமிழ்நாட்டுக்குள்ள ஏதோ ஒரு கட்சி, இப்போ seeman விமர்சிக்கிற கட்சி, அது கூட கூப்பிடுறது விரும்பும்.
ம். ம்.
மனுஷன் ஏன் நம்ம தாவார்த்துனுக்கிறாரு, நம்ம பக்கம் வந்து நல்லா தானே இருக்கும்.
ம். ம்.
சீமானை விரும்பாத கட்சி ஏதாவது ஒன்று இருக்குமா?
இல்லை.
ஏன்னா 8.4% வாக்குகளை கையில் வச்சுன்னுக்கிறார், ப்ரூவ் பண்ணியிருக்கார்.
ம்.
எங்கள் ஓட்டுகளை நாங்கள் தனியாக நிற்காமல், எங்கள் ஓட்டுகளை வந்து ப்ரூவ் பண்ணாமே இன்றைக்கி தேர்தல் களத்தில் நிற்கிறோம் என்று சொன்னாலும் அதே பெருமை. இப்போ சொன்னார், நீங்கள் வாங்க திமுக கொடுக்குற 4 ஓட்டில் ஒரு ஓட்டு எங்கள் ஓட்டு, சூப்பர்.
ம்.
அவன் சொன்னான் திரும்பி, நீ அங்கீகாரம் வாங்கியதில் 3ல் ஒரு 3 4 ஓட்டில் ஒரு ஓட்டு உண்டு, 3 ஓட்டு எந்து, அப்போ உனக்கு அங்கீகாரம் வாங்கியதில் முக்கால்வாசி பங்கு எந்து,
ம். ம்.
60% 65% ஏன் பங்கு, நீ 35% தான் உன் அங்கீகாரத்தில் அப்படின்னு அவங்க பதில் சொன்னாங்க.
ம். ம்.
அதால் சும்மா இந்த வந்து அன்பு மயிறு அப்படின்னிங்கன்னு அவர் பிரதமர் வந்தார், நான் போய் நின்னேன்.
ஓகே. ம்.
அப்போ என்னத்துக்கு பிரதமரை கண்ணாமண்ணான்னு பேசுகிற?
ம்.
திருமாவளவனை ஒருமையில் பேசிவிட்டார்கள் புகார் கொடுக்குறிய, ஒரு பிரைம் மினிஸ்டர் கண்ணாமண்ணான்னு பேசுகிறேன், எப்படி அது?
ம்.
ஃப்ராடு, ஃப்ராடு கும்பலின் தலைவன், சீட்டிங் கும்பலின் தலைவன், எப்படி அது? யாராக இருக்கட்டும்.
ம்.
இப்போ நம்ம சிஎம்ஏ பேசிட்டா கொதிக்க மாட்டீங்க, அவர் காதுக்கு போதோ இல்லையோ, ஐயோ நீங்கள் எப்படி என்னுடைய கண்காணிப்பில் இருக்கிற அண்ணா அறிவாலயத்துக்கு உள்ளே எப்பரா பூந்தீங்க அப்படி கேட்க மாட்டீங்க?
ம். ம்.
என்னை கேட்டு தான் காற்று கூட அண்ணா அறிவாலயத்துக்கு போவோம் அப்படின்லாம் சொல்கிறீங்கல்ல.
ஓகே. ம்.
இப்படி தரக்கிறவா பேசிட்டு அப்புறம் ஈன்னு போய் இழிக்கிறீங்க, என்னது இது? யாரை ஏமாத்துறது?
புரியுது.
இதோட இந்த சனாதனங்களெல்லாம் பேசக்கூடாது.
ம். சார், அதுக்கு முன்னாடி நாள் தான் வந்து அதிமுக வந்து மண்ணை மீட்போம் மக்களை காப்போம்னு கிளம்பிட்டாங்க.
பார்த்துங்க.
யாரோட சேர்ந்து கிளம்பிட்டாங்க? பாஜகவோடு சேர்ந்து கிளம்பிட்டாங்க.
சரி,
பாஜகவோடு சேர்ந்து இவங்க மண்ணை மீட்க போறாங்களா, மக்களை காக்க போறாங்களான்னு விமர்சிச்சார் சார்.
ஏன் இப்போ நீங்கள் மீட்டு வச்சுக்கிற மண்ணெலாம் என்னாச்சு?
ம்.
நீங்கள் மீட்டிங்களோ? ஆ, யார் சார், யார் கூட யார் சேரணும்னு யார் முடிவு பண்ணுறது?
ம்.
அதிமுக முடிவு பண்ணணும், வந்து பிஜேபி முடிவு பண்ணணும்.
ம்.
இந்த மாதிரி தொத்திக்கிட்டு இருக்கிற ஆள் இல்லை எடப்பாடியார்.
ம்.
ஒரு சாதாரண கிளை செயலாளராக தொடங்கி இன்றைக்கு ஒரு மாபெரும் இயக்கத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்.
ம்.
அந்த குறப்பொழுது அந்த 4 வருஷம் ஆட்சி நடக்கவே நடக்காது, இதோ கலைஞ்சிரும், அதோ கலைஞ்சிரும், அப்படி கலைஞ்சிரும், பிஜேபிக்கு அடிமையாக இருக்கிறார், இது அடிமை ஆட்சி, அப்படி இப்படின்னு பேசினாங்கல்ல.
ம்.
நீட்டு நடக்க முடியாது, நீட்டில் வந்து விலக்கு வாங்க முடியாது, 7.5% வாங்கி கொடுத்தாரா இல்லையா? டெல்டா பகுதிகளை பாதுகாக்கப்பட்ட வேளாண்மை மையமாக அறிவித்தாரா இல்லையா?
வேளாண் மண்டலம். ம்.
வாங்கி குடிங்கடா, அடிமை அடிமைன்றீங்க, செஞ்சாரா இல்லையாங்க?
ம். ம்.
எங்க ஒரு பெரிய பகட்டு இல்லைங்க, பெரிய ஒரு வசீகர தன்மை இல்லைங்க, இயல்பாக பேசுகிறாருல்ல.
ம். ம்.
ஏங்க நான் விவசாயிங்க, ஏங்க திராவிடம்னா என்னங்க, அது என்ன யாருன்னா படிச்சவங்ககிட்ட கேளுங்க, எனக்கு என்னங்க தெரியும்.
<laughs> கண்டிப்பா. ம்.
இறங்கி நிற்கிறாருல, அவரை எந்த அளவுக்கு நீங்கள் தரைக்குழுவாக பேசுனீங்க?
ம்.
இன்றைக்கி ஒழுக்கத்தை பற்றி பேசுறிய, வந்து நீ துப்பாக்கிலாம் வச்சுருந்தா பெரிய புடிங்கியா, என் வீட்டு சாக்கடை ஆள்றவன்னு ஒருத்தன் சொன்னான்ல, அன்னைக்கு கண்டித்திருக்க வேணும்ல.
ம். ம்.
ஒரு முதலமைச்சர் என்றால் அதுக்குன்னு ஒரு டெக்காரம் இருக்குது, அதுக்குன்னு ஒரு மதிப்பு இருக்குது.
ம்.
இந்த மாதிரி பொது வழியில் பேசுவது தவறு, யாராக இருந்தா என்ன கண்டிச்சிருக்கோம்ல.
கண்டிப்பா.
ஏன்னா நீங்களாம் பெரிய ஜனநாயகவாதி, ஏன்னா உங்களுக்கு வந்தால் ரத்தம், எதிராளிக்கு வந்தால் தக்காளி சட்னி, அப்படி தானே?
ம். ம்.
அதால் அவரோட எல்லா முகமூடிகளும் கிழிஞ்சிச்சுங்க.
ம்.
இப்போ ஒன்றையும் எடுத்து மாட்ட முடியாது, எதை மாட்டாலே மாப்பிள்ள என்ன தமாஷா ஆகுதுன்னு.
சரி.
அதால் எல்லா அரசியல் மூவும் இழந்து அனாதையாக இன்றைக்கி அண்ணா அறிவாலயத்தோடு நிற்கிறார்.
ம். ம். ஓகே.
அவர் போய் இங்கே இவர் என்னமோ பெரிய மாதிரி எல்லா கட்சிக்கும் இவர் தான் அட்வைஸ் பண்ணுவார், எல்லாரும் நலனையும் நான் தான் பாதுகாப்பேன்.
ம்.
என்ன அது இது? முதல்ல இந்த சனாதனம், ஊருக்கு உபதேசம் இதெல்லாம் நிப்பாட்டு. எம்பியாக இருந்தல்ல, இதுவரை உங்களுடைய பதவி காலத்தில் இத்தனை விஷயங்களை நான் செஞ்சுருக்கேன்.
ம். ம்.
ஒரு பட்டியல் சமூகத்துக்கு இயக்கமாக பட்டியல் சமூகத்துலேருந்து இவ்வளோ பேரை தொழிலதிபர் ஆக்கியிருக்கேன். இத்தனை பேர் இன்றைக்கி கோட்டீஸ்வரன் ஆகிக்கிறான், இத்தனை தொழிற்சாலைகள் இங்கே நடக்குது, பொது சமூகத்திலேருந்து இவ்வளோ பேருக்கு ஆக்கியிருக்கேன். என்னுடைய எம்பி பணியை நான் திறம்பட செய்திருக்கிறேன்.
ம்.
அதனால் நான் வந்து பிரைம் மினிஸ்டர் ஆக போகிறேன்னு சொல்லு.
ம்.
முதல்ல உன் எம்பி பதவியை செஞ்சியான்னு கேளு. உன் எம்பியில் உன் வரையறைக்கு உட்பட்டு நீங்கள் என்ன செய்தீர்கள் என்பதை முதல்ல சொல்லுங்கள். அப்புறம் நீங்கள் ஊரை திருத்த இருக்கட்டும்.
சார், பாராளுமன்றத்தில் உரிமை குரலாக ஒலிக்கிறது திருமா.
என்ன குரல், என்ன குரல் சார்?
ம். இல்லை, ஒட்டுமொத்த தமிழர்களின்.
எளிய மக்கள் அப்படி தான் சார் நினைக்கிறேன். அந்த இன்றைக்கி இந்த ஆணவ படுகொலையில்
ம்.
அவங்க அப்பா அந்த எமோஷனில் கத்துறாரு, திருமாவளவன் நாலு அன்றைக்கி வர நிற்கிறாரு, வந்து பாராளுமன்றத்தை
ம். வருவார். ஆமாம், முடக்குவாருன்ற மாதிரி சொன்னாங்க.
அலற விடுவாராம்.
ம்.
பார்ப்போம், நாரே தக்பீர் அப்படின்னு கத்துறதுக்கு உனக்கு இருக்குது.
ம்.
ஏன்னா கத்தனா காசு வருது. நீ ஏன் கத்தலைன்னு நாங்கள் கேட்கல, அதால் கத்தலை. வேங்கைவயலை பற்றி சட்டம் பாராளுமன்றத்தை குரல் எழுப்பியா? அட்லீஸ்ட் சட்டமன்றத்தில் எழுப்பியிருப்பீங்களா? போய் சொல்லுங்கள். என்ன கதை வருங்க? நாங்களும் சும்மா ஏதோ சரி இப்போ சரி விட்டு போவோம் என்னத்துக்குன்னு பார்த்தா ஓவராக சீன் போடுறீங்க. ஏன் 4 பேர் இருக்கிறீங்கல்ல, பட்டியல் சமூக மக்களுக்கான கோரிக்கையை நீங்கள் பேசுனது என்ன சொல்லுங்கள். இன்றைக்கி வந்து ஜெகன்மூர்த்தி அண்ணன் வந்து ஒரு புக்கு வெளியிட்டிருக்கார், சட்டமன்றத்தில் ஜெகன்மூர்த்தியார் உரைகள்னு எழுப்பிய கொஸ்டின் அதுக்கு வாங்கின பதிலெலாம் டைப் பண்ணி ஒரு புக்காக போட்டிருக்காங்க சார்.
ம். ம். ஆமா.
இன்றைக்கி பிரிண்ட் போட்டு ஏதோ நீ போடு, ஒரு 4 எம்எல்ஏ இல்லை, ஏய் எங்கள் கட்சியை வச்சு தானே நீ போனீங்க, ஆ இவர் பெரிய பிடுங்கி பாய், இவர் பாய்க்கு எந்த பாய்னா கொடுக்க வேண்டியதானே, ஆ 1 இயர் தானே, 1 இயருக்கு 1000 கட்சிக்கு இதில் அதில் போய் நீ வாங்க வேண்டியதானே.
ம். ம். ம்.
நொட்டனை பறையனை வச்சு என்ன நீ பறையனுக்காக என்ன பண்ண? இந்த 2 பேரும் சிந்தனை செல்வன் உட்பட, அந்த ஆளும் பறையர் கிடையாது, சிந்தனை செல்வன் உட்பட இந்த 3 பேரும் என்ன ஏன் நீங்கள் பேசுனீங்க?
ம்.
ஒரு டீட்டெயிலாக ஒரு அறிக்கை கொடுங்க.
ம்.
சட்டமன்றத்தை அந்த 4 வருடத்தில் நீங்கள் கீச்சதை வந்து சொல்லுங்கள். அதுக்கப்புறம் உங்களை விமர்சனம் பண்ணுறதே விட்டுரும்.
ம்.
சும்மாங்காட்டி நோய் சனாதானம் சமாதானம் அது கடைசியில் சனாதானம் சனாதானம் சமாதானமாக தான் ஆகிப்போச்சு பொழுது.
ம்.
நீ டெல்லிக்கு போய் என்ன பண்ணுற அவன் பார்த்தான். ஆ ஆனால் போனா நான் நினைக்கிறேன், நான் வந்து இப்போ என்னை பொறுத்த வரைக்கும் திருமாவளவன் பிஜேபியின் அம்பாசிடர், பிஜேபியை முதன்மைப்படுத்துவதில் பெரும் பங்கு அவருக்கு.
ஓகே. ம்.
இன்றைக்கு தமிழகத்தில் பிஜேபி வளர்ந்திருக்கிறது என்றால் ஒவ்வொரு பிஜேபிக்காரரும் திருமாவுக்கு நன்றி சொல்லணும்.
ம்.
டெய்லி அந்த பிஜேபி ஆர்எஸ்எஸ் இந்த வார்த்தைகளை நம் காதுகளில், தமிழக மக்களின் காதுகளில் கொண்டு சேர்த்த பெருமை திருமாவையே சாரும்.
சார் அது எப்படி சார் எதிர்த்து பேசுனா அது வந்து அவங்களுக்கு தான் சாரும்னு சொல்றீங்க? இது அபத்தமா இல்லையா சார் இது?
சரி, திருமாவளவன் வந்து பிஜேபின்னு ஒரு 4 நாளைக்கு பேசாமல் இருக்கட்டும்,
ம். வளராதுன்றீங்களா பிஜேபி?
வேறு யார் பேசுவா சொல்லுங்கள்?
ம்.
ஏன் திரும்ப பேசணும், அவர் பேசுவார், இவர் பேசுவார், யாரை சொல்லுங்கள், ஒரு ஆள் சொல்லுங்கள்.
திமுக பேசும்.
ஆ கீச்சிருமே ஏப்பா நீங்கள் பேசணும் தான் நாங்கள் பார்த்தோமே, பேசும், தனியாக போய் குசு குசுன்னு பேசும், பொது வழியில் பேசாது.
ம். ம்.
என்னத்தல 10 இப்போ தான் அப்படி பேசுமே தவிர பொது வழியில் பேச மாட்டார்.
ம். ஓகே.
அப்புறம்
புரியுது. சார் துணை முதல்வர் ஆகணும்னு சொல்லிட்டு சிலர் வந்து எனக்காக பேசுகிறோன்னு சொல்லிட்டு என்னை வந்து இது பண்ணுறாங்க. நான் முதல்வர் கேண்டிடேட்டாக இருக்கக்கூடாதா? 30 ஆண்டு காலமாக அரசியல் செய்கிறேன்.
இந்த வாய் தான் சொல்லிச்சு, இந்தியாவில் எந்த காலத்திலும் ஒரு பட்டியல் சமூகத்திலிருந்து ஒருத்தன் என்னது ஒருத்தன்
ம். முதல்வர் ஆக முடியாது.
இது வரைக்கும் எத்தனை பேர் யாருங்க தம்ம இந்தியாவில்? 7 பேர். இந்த 7 பேரும் தப்பி பிறந்தவன் அப்படி கூட சொல்லிடுங்க.
ம்.
அம்பேத்கர் வந்து பிரைம் மினிஸ்டர் ஆகணும். 2 பேர் இருக்கிறீங்க, அதில் ஒருத்தன் வந்து திமுக ஒரு எம்பி போய் ஜெயிச்ச உடனே போய் பொன்முடி அம்மா வீட்டு காலில் விழுறான்.
ம். ம்.
போன தேர்தலில் ஐயோ சத்தியமாக நான் வந்து விசிகா இல்லைங்க, நான் திமுக தாங்க, என் உறுப்பினர் அட்டை இதுங்க அப்படின்னு கோர்ட்டில் அஃபிடவிட் போட்டவங்க தானே.
சின்ன கூட அதில் தான் நின்னாங்க.
இன்னைக்கு இருக்கிற எம்எல்ஏ எம்பி இல்லை, எத்தனை பேர் வந்து திமுக? எல்லாமே திமுக.
ம்.
நீ பேசுகிற முதல்ல நீ பிரைம் மினிஸ்டர் ஆகிறது இருக்கட்டும், நீ எம்எல்ஏ நீ எம்பியா என்ன செஞ்ச, உன் எம்எல்ஏவா இவங்கெல்லாம் என்ன செஞ்சாங்க இவங்கெல்லாம் முதல்ல அதை சொல்லு, அப்புறம் இந்தியாவை ஆள போவோம்.
ம். புரியுது சார்.
ம்
துணை முதல்வர் ஆகட்டும்னு சொல்லிட்டு என்னை வந்து ஏற்றி விட்றாங்களா இவங்க, அதுக்கெல்லாம் அசர மாட்டேன் நான்.
நான் அடிமையாக தான் இருப்பேன்.
ம்.
அம்பேத்கர் சொல்லிட்டா அடிமை அடிமைன்னு உணர்வு என்னாரு. நான் அடிமையாக தான் இருப்பேன் சார்.
ம்.
அடிமையாக இருக்கிறது கூட பிரச்சனை இல்லை சார். அதில் ஒரு பெருமை சொல்கிறாங்க, நான் அடிமையாக இருப்பதே பெருமைன்னு.
ம்.
அதை விட கேவலம் இந்த உலகத்தில் வேறு எதுவுமே இல்லை.
ம்.
அதால் இன்றைக்கி வந்து நம்மளை போய் குறை சொல்லிக்கின்னு நம்ம சுயசாதி பற்று பிறசாதி நட்புன்னு பேசுகிறாங்க.
சார் அது உங்களோட முழக்கம். அந்த முழக்கத்தை அவர்
அது எடுத்து அதுதான் சனாதனம். இப்போ கடைசியாக வந்து இங்கே முடிச்சிட்டியா, இதுதான் சனாதனமா? அதாவது சொந்த சமூகம் தன்னுடைய பெருமையை அறிந்து கொள்வது சனாதனம்.
ம்.
அப்போ என்னப்பா பண்ணோம் நாங்கள் வந்து இந்த மாதிரி ஓட்டு வந்து நம்ம வாங்கலை, ரெட்டை வாக்குரிமையை வந்து ரெட்டைமலை சீனிவாசன் வாங்கி கொடுத்தார்.
ம்.
அம்பேத்கர் கூட வாங்கலை, ரெட்டைமலை சீனிவாசன் வலியுறுத்தினார்.
ம். ம்.
பொது வாக்கு ஒன்று எங்கள் வாக்கு ஒன்றுன்னு போட்டார்.
ஆமாம்.
அப்புறம் அதை வந்து அது இவங்கள வந்து இங்கேருந்து பிரிஞ்சு செப்பரேட் ஆகிடுவாங்க, அது இதுன்னு ஏதோ ஏதோ கதை கதை விட்டு ரிசர்வேஷன் வாங்கினாங்க சார்.
ம். காந்தி போராடி.
சரி, அந்த ரிசர்வேஷனையாவது ஓட்டையாவது பார்த்து போடுறா. இங்கே உன்னை வீடுக்கெல்லாம் இடிக்கிறானோ, வீடை இடித்தா நீ அந்த இடிப்பட்ட பொருளை ஒரு குப்பத்தட்டில் ஏற்றுறான், குப்பை வண்டியில்.
ம். ம்.
நீ என்ன பண்ணுற, பிடுங்கி அங்கே வீட்டு முன்னாடி ஒரு கம்பங்க அதில் அந்த கொடி கம்பத்தை பிடுங்கி அந்த குப்பை வண்டியில் சொருகுற, போகிற இடத்துல வந்து வீட்டு முன்னாடி நட்டுக்கிறதுக்கு.
ம்.
ஏன்டா இவன் தானே அவனை இடிக்கிறான் அப்படின்னா நம்பலை. அதால் அடுத்த தலைமுறையாவது இந்த ஓட்டை நம்ம வாங்காத ஓட்டை நமக்காக வாங்கி கொடுத்த ஓட்டை சரியாக பார்த்து போடணுன்னா ரெட்டைமலை சீனிவாசன், அயோத்திதாசர், MC ராஜா, சகஜானந்தா போன்ற ஒரு புத்தகங்களை நம்ம இளைஞர்கள் படிக்கணும்.
ம். ம்.
நம்ம நிகழ்ச்சிகளை அந்த புக்கு கொடுக்கணும்னு நான் பேசுகிறேன் சார். 2 நாள் கழிச்சு இவர் பேசுகிறாரு, இந்த இளம் தலைமுறைக்கு கலைஞர் கருணாநிதியின் வாழ்க்கை வரலாற்று புத்தகங்களை கொடுத்து படிக்க வைக்கணும்.
ம்.
எதுக்கு எதுக்கு சார்? ரெட்டமலை சீனிவாசனை படிச்சிட்டான்னா இவன் பறையன்றுவான், கலைஞரை படித்தா நான் திராவிடன்டுவான்.
ம்.
இது எது சரின்னு பார்க்குறவங்களே முடிவு பண்ணிட்டோம்.
சார் அவரே சொல்றாரு சார், பண்டிதர் தான் திராவிடம் என்ற வார்த்தையை அறிமுகப்படுத்தியதே பண்டிதர் தான்.
புடுங்கினார் பண்டிதர். ஏன் சார் நீங்கள் வேறு அவரை வேறு திட்ட வச்சிடாதீங்க.
ம்.
அவர் ஒரு காலத்தில் சொன்னார் சார், கால்டுவெல் எழுதின புத்தகத்தை பார்த்துட்டு அவர் சொன்னார். அதுக்கப்புறம் அவர் மாற்றிக்கினார் சார்.
ம்.
இப்போ நொட்டுறீங்கல்ல, பண்டிதர் அயோத்திதாசர் தான் சொன்னார்னு.
ம்.
யோ என்னையா திராவிடத்தை வச்சுது அவர் தான் தலைவர் தான் என் பேர் வச்சார், எங்கேயும் அவர் படத்தை கடத்த காரணம் என்னைக்காவது கேட்டிருப்பீங்களா? இப்போ விமர்சனம் உடனே அயோத்திதாசர் இப்படி காட்டோம்னா ஐயோ எப்போ ஒரு எஸ்சியால் எப்படியா விமர்சனம் பண்ணுறதுன்னு அப்படின்னு எல்லாரும் அடங்கிடுவான்.
ம்.
நாங்கள் வரோம்ல, அப்படியே எங்கள் தாத்தா சொல்லிட்டா என்ன கல்லை ஊற்றிடுமா?
ம்.
இதுக்கு மேலே என்ன சொல்லணும் அவரை?
பகுத்தறிவு பகலவன் அயோத்திதாசர்.
ம்.
எவனாவது இது வரைக்கும் சொல்லியிருப்பீங்களா? நானே அயோத்திதாசர்கிட்ட தான் கற்றுக்கினேன்னு இந்த ராமசாமி சொல்கிறார். எவனாவது சொல்லியிருப்பீங்களா?
ம்.
இப்போ உங்களுக்கு பிரச்சனைன்னு ஒன்று, அதாவது ரெண்டு பண்ணையாருக்கு பிரச்சனை வந்துன்னு வச்சுங்களேன், என்ன பண்ணுவோம், ஒரு பண்ணையார் டக்குன்னு இவன் பண்ணையில் வேலை செய்கிறவனை பிடிச்சி, ஏய் பிசிஆரில் ஒரு கேஸ் கொடுப்போம் வாடா அப்படின்னு கூட்டும் போகிற கதை சார் இது.
ம். ம்.
வேறு ஒன்றும் இல்லை, வெரி சிம்பிள்.
ஓகே.
அந்த மாதிரி இவங்க அயோத்திதாசரை பயன்படுத்த நினைக்கிறதே, யார் சொன்னான்னா, அயோத்திதாசர் சொன்னான்னா, எங்கள் அப்பா சொன்னான்னா, என் ஆத்தா சொன்னான்னா, என் அறிவுக்கு தற்போதைய சூழலை நான் பொருத்தி பார்க்கிறேன், இது பொருந்தவில்லை, அவ்வளோதான்.
ம். ம். தமிழ் தேசியம் என்ற பெயரில் திராவிடத்தை அழிக்க வேண்டும் என்பதையே நோக்கமாக கொண்டிருக்கிறார்கள்.
ஆமாம், எங்களுக்கு நாங்கள் எது கூட துணை போகிறோன்றது இருக்கட்டும், அப்புறம் நாங்கள் பார்த்துக்கிறோம்.
ஆரியத்தோடு துணை போகிறார்கள். ம்.
முதல்ல இந்த திராவிடத்தை இங்கேருந்து துடைத்திடணும். நான் தமிழன், என் அடையாளம் வேணும், என் அடையாளம் வரட்டும், நான் எது கூட வேணாலும் சண்டை போடுறேன்.
ம். ம். ம்.
என் அடையாளத்தை மறைச்சது இதுதான். எந்த ஆரியமும் வந்து ஏய் நீ யார் என்னன்னு என்ன சொல்லிச்சா?
ம்.
உன் பாஷையில் என்னை பறையன் தானே சொல்லுது, என்னை கீசார் தானே சொல்லுது, என்னை தமிழன் தானே சொல்லுது.
ஆமாம். ம்.
நாங்கள் முதல்ல அந்த அடையாளத்தோடு வரோம், அப்புறம் நாங்கள் வந்து யார் கூட சண்டை போடுறோம் நாங்கள் பார்த்துக்கிறோம்.
ம். நடப்பு கால அரசியல் குறித்து விவாதித்ததுக்கு நன்றிண்ணா. மற்றும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றிண்ணா.